அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ஓ பன்னீர்செல்வத்துடன் சந்திப்பா? சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் பல்வேறு பிரச்சனைகள் சட்ட ரீதியாகவும் அதிமுகவின் உட்கட்சி ரீதியாகவும் பல்வேறு குழப்பங்களை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு ஏழு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் அவர்களது ஆதரவுகள் இல்லாமல் செல்லூர் ராஜால் கூட வெற்றியடைய முடியாது. ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு போன்றவர்கள் தென் மாவட்டங்களில் மிக முக்கியமான நபர்கள் என்றாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பேச்சால் தென் மாவட்டத்தில் உள்ள குறிப்பிட்ட சமூகத்தினர்கள் எடப்பாடியின் மீதும் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். எப்படியாவது சமாதானப்படுத்திடலாம் என்று கடந்த நான்கு ஆண்டுகளாக செல்லூர் ராஜு அவர்கள் முயற்சி செய்தார். ஆனால் தென் மாவட்டங்களில் அதிமுகவால் வெற்றியடைய முடியவில்லை. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் எப்படி நிச்சயமாக அவரது ஆதரவு இருந்தால் வெற்றியடையலாம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள் என்று கேள்விகளை கேட்கலாம். அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக பலா சின்னத்தில் போட்டியிட்டார். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் துரோகி என்றால் அவர் மூன்றாவது இடமோ அல்லது டெபாசிட்டை இழக்கக்கூடிய நிலைமைக்கோ ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதிமுகவின் மூன்றாவது இடத்தை தள்ளி திமுகவின் கூட்டணியான முஸ்லிம் லீக் முதலாவது இடம், இரண்டாவது இடத்தில் ஓபிஎஸ் அவர்கள் என்ற நிலைமையே அதிமுகவின் தொண்டர்கள், அதுவும் கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவிலான ஒரு வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை சுயேட்சையாக புதிய சின்னத்தில் ஓபிஎஸ் அவர்கள் பெற்றிருக்கிறார் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க அவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கைதான் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே சமயம் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுடன் இணைந்திருந்தால் அதிமுகவின் வேட்பாளருக்கு ஆதரவாக அன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தால் நிச்சயமாக அதிமுக வேட்பாளர் வெற்றியடைந்து திமுகவின் கூட்டணியான முஸ்லிம் லீக் கட்சியின் வேட்பாளர் தோல்வியை தழுவியிருப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதே நிலைமைதான் வருகின்ற சட்டசபை தேர்தலிலும் பிரதிபலிக்கும் என்பதை தான் நாம் இதுவரை கூறிக்கொண்டிருக்கும். அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுவது என்ன? ஓபிஎஸ் அவர்களை இணைப்பதில் எடப்பாடிக்கு என்ன நிகழப்போகிறது? அவரது ஈகோவின் காரணமாகவும் அவரது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இவ்வாறு செயல்படுவது முறையல்ல என்பதை தான் தற்பொழுது பலரும் கூறி வந்தார்கள். இந்த வரிசையில் செல்லூர் ராஜுவும் இணைந்துள்ளார். தற்பொழுது செல்லூர் ராஜு அவர்கள் ஓபிஎஸ்ஐ சந்திக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. செல்லூர் ராஜு அவர்கள் ஓபிஎஸ் உடன் சந்திப்பை ஏற்படுத்தி அவரை மீண்டும் அதிமுகவில் இணைப்பதற்கு உதவி செய்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.